ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ டைம் வந்து ஒரு 11 o'clock ஆகிடுச்சு. இன்றைக்கி கிளைமேட் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது, மழை வர மாதிரியே இருந்துச்சு. நேற்று வச்ச வடகம் எல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோக்கு காஞ்சிருச்சுன்னு. இன்றைக்கி கொஞ்சம் கூட காயணும். ஒரு 2 நாளைக்கு வச்சுருந்தா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நேற்று என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் வடகம் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் காய போட்டுட்டேன். காய போட்டு திரும்பி வரும்போது மிக்ஸி ஜாரில் இன்னியும் கொஞ்சம் இருந்துச்சு. அதையும் நான் வடகம் போட்டு எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்களா டிஃப்ரென்ஸு? இது வந்து ரெண்டாவது போட்ட வடகம். இதுக்கு நல்லா காயணும். அதாச்சும் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இது இன்னியும் காயணும். இப்போ நான் இன்றைக்கி மத்தியானத்துக்கு நம்ம ஒயிட் ரைஸு, மஞ்சள் தண்ணி, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் மசாலா கூட்டு இது தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே சளி பிடிச்சிருக்குது. அதுதானே இன்றைக்கி நான் மஞ்சள் தண்ணி தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் காலிஃப்ளவர் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி மசாலா மாதிரி கூட்டு மாதிரி வைக்க போகிறேன். ஏன்னா ஒயிட் ரைஸுக்கு கூட்டு மாதிரி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மசாலா கூட்டு கிரேவியாட்டம் பண்ணால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி மஞ்சள் தண்ணிக்கு நான் ஆட்டுக்கறி வாங்கி எள்ளும் கொழுப்போட ஆட்டுக்கறியெல்லாம் வாங்கிட்டேன். இப்போ சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. ஆட்டுக்கறியை நல்லா வாஷ் பண்ணி நம்ம மசாலா எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி சூப்பு தான் வைக்க போகிறேன், மஞ்சள் தண்ணி. இங்கே எல்லோரும் சளி பிடிச்சதுன்னா மசாலா போட்டு வைப்போம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆட்டுக்கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வேண்ட மசாலா வந்து வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம், பட்டை கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி இதெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுட்டேன். அது கூட இதில் போடுறதுக்கு மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, குருமிளகு நான் நல்லா பொடிச்சு வச்சுட்டேன். இதெல்லாம் செய்யறதுக்குள்ளே தலைவலி வந்துருச்சு. அப்போ கொஞ்சம் சுக்கெல்லாம் போட்டு காப்பி வச்சு குடிக்க போகிறேன். யாருக்கெல்லாம் பிடிக்கும் நான் காப்பியெல்லாம் குடிக்கிறக்கு இட நேரத்தில் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் மஞ்சள் தண்ணி தான் வைக்க போகிறேன். ஆட்டுக்கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி நான் எள்ளும் கொழுப்பு தான் வாங்கினேன். அப்படியே கொஞ்சம் காப்பியும் குடிச்சிட்டேன். இப்போ மசாலா எல்லாமே அரைச்சி வச்சுட்டேன். காப்பி குடித்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 6 விசில் விட்டு வேக வச்சிடலாம். மஞ்சள் தண்ணின்னா வெறும் தண்ணியாட்டம் நல்லா ரசம் மாட்டம் இருக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் குக்கரில் வந்து கறி எல்லாம் போட்டுட்டேன். கூடவே மசாலாவும் போட போகிறேன். பார்த்தீங்களா எள், கொழுப்பு, லிவரு எல்லாம் இருக்குது.
அதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மிளகாப் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, குருமிளகு பொடி எல்லாமே போட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். ஒரு 6 விசிலு. கொஞ்சம் உப்பு பொடியும் போட்டு கலக்கி நான் இப்போ வேக வைக்க போகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே கிளைமேட் சேஞ்ச் ஆனதுமே எல்லாருக்கும் சளியும் பிடிச்சிருச்சு. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு 6 விசில் விட்டு எடுத்தோன்னா கம கமான நல்லா மணமாக இருக்கும். சளிக்கு நல்லா இருக்கும். சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம், சாப்பாட்டில் ஊற்றியும் குடிச்சிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 6 விசில் விட்டு வந்ததுமே பார்த்தீங்களா எவ்வளோ இது, வாவ், செம வாசனையாக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். பாப்பா உங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தப்ப நானும் சாப்பிட போகிறேன். எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நான் வந்து இன்றைக்கி சூப்பு மாதிரி கிளாஸில் தான் ஊற்றி எடுத்தேன். ஒயிட் ரைஸ் கொஞ்சம், காலிஃப்ளவர் பொரியல், மசாலா கூட்டு, அதுக்கப்புறம் பப்படம், இதெல்லாம் வச்சு நான் இப்போ சாப்பிட போகிறேன். ஓகே, பாய்.